வணக்கம், நான் டாக்டர் லக்ஷ்மி, ஜெயின் ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறேன். போன வீடியோஸில் போட்டதில் சிலர் வந்து டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. அதாவது பேபி மூமெண்ட்ஸ் பற்றி சொல்லுங்கள் அப்படின்ட்டு ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. ஸோ பேபி மூமெண்ட்ஸ் சொல்லணும்னா, அந்த பேபி வந்து 3 மாத கருவாக இருக்கையில் 10 வாரம் தாண்டிடுச்சுனாலே அந்த பேபி வந்து உள்ளுக்குள்ளே மூவ் ஆகிக்கிட்டு தான் இருக்கும். சின்ன ஒரு தொட்டியில் மீன் கொஞ்சம் நீந்துற மாதிரி அது மூவ் ஆகிக்கிட்டு தான் இருக்கும். அது வந்து பேஷண்ட்டால் உணர முடியாது. அதை நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்கையில் அது நல்லா அழகாக தெரியும். பேபி திடீர்னு ஜம்ப் பண்ணும், திடீர்னு அந்த குட்டி ஃபிங்கரை கொண்டு போய் வாய்க்கு பக்கத்தில் கொண்டு போகிறது எல்லாமே 3 மாதத்துலேருந்தே நம்ம வந்து பார்க்க முடியும். பட் பேஷண்ட்டால் அதை வந்து ஃபீல் பண்ண முடியாது அந்த மூமெண்ட்டை. ஸோ பேஷண்ட் வந்து 5 மாதம் கடந்ததுக்கப்புறம் தான் பேஷண்ட் வந்து மூமெண்ட்ஸ் வந்து ஃபீல் பண்ண முடியும். அதுக்கு பேரே குவிக்கனிங் அப்படின்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு மூமெண்ட்டு அந்த பேஷண்ட் ஃபீல் பண்ணுறதுக்கு பேர் தான் குவிக்கனிங். ஸோ அது வந்து ஃபீல் ஆகுறதுக்கு வந்து 20 வீக்ஸ் ஆயிரும். அந்த யூட்ரஸ் வந்து பெல்விஸ்லேருந்து வயிற்று பகுதிக்கு வந்து பெருசானதுக்கு அப்புறம் தான் தொப்பலுக்கு கீழே வரைக்கும் வந்துடும். அதுக்கப்புறம் தான் அந்த மூமெண்ட் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் நான் வந்து குவிக்கனிங் சொல்கிறோம். அதுக்கப்புறம் வந்து 5 மாதத்துலேருந்து 6 மாதம் கழிச்செல்லாம் நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிடும் பேபி. 6 to 8 மாதம் வந்து ரொம்ப நல்லா மூமெண்ட் வந்து பேஷண்ட்ஸ் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ ஒரு நியரிங் டேர்ம், அதாவது 9 மாதம் தாண்டினதுக்கப்புறம் 36 வாரம் கழித்து அந்த மூமெண்ட்ஸ் வந்து ரொம்ப விகரஸாக இல்லாமல் கொஞ்சம் மூமெண்ட்ஸ் இருக்கும். ஆனால் அதை வந்து சுற்றி டேர்ன் பண்ண முடியாது. இடம் வந்து ஸ்பேஸ் வந்து கரெக்டாக இருக்கும். பேபியும் பெருசாயிரும், யூட்ரஸோட சைஸ் கரெக்டாக இருக்கும். அப்போ வந்து ஜஸ்ட்டு கை கால் அசைக்கிற மூமெண்ட்டு மட்டும்தான் பேஷண்ட் வந்து ஃபீல் பண்ண முடியும். பட் மூமெண்ட்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அதே அளவு ஃப்ரீக்வன்ஸ்லேயே இருக்கும் மூமெண்ட்ஸு. இப்போ வந்து பேபி மூமெண்ட்ஸ் வந்து இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு பேபி நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கு ஸ்கேனு எல்லாத்தையும் விட முக்கியமானது மதர் சொல்கிற அந்த அம்மா சொல்கிற அந்த வார்த்தை தான். குழந்தை வந்த உடனே அதை தான் கேட்போம், குழந்தை நல்லா முண்டுதா அப்படின்னு தான் கேட்போம். நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாலே ஓகே. அதுக்கப்புறம் தான் நம்ம செக்கப் பண்ணவே ஆரம்பிப்போம். பிபி பார்க்கறது, சுகர் பார்க்கறது, பேஷண்ட்டு அப்டமனை செக் பண்ணுறது, ஹார்ட் பீட்டை பார்க்குறது எல்லாமே. இப்போ சப்போஸ் ஒரு பேஷண்ட் வந்து திடீர்னு வந்து எனக்கு மூமெண்ட்ஸ் வந்து நேற்றுலேருந்து கொஞ்சம் கம்மியாக தெரியுது டாக்டர் அப்படிம்பாங்க. ஸோ அப்படி சொன்னாலே உடனே வந்து நம்ம வந்து பேஷண்ட் செக்கப் பண்ணிவிட்டு யூட்ரஸ் கரெக்டான வளர்ச்சியில் இருக்கா அப்படின்னு பார்த்துருவோம். ஹார்ட் பீட்டையும் நம்ம வந்து அந்த ஃபிட்டஸ்கோப் வச்சு பார்த்துருவோம். ஸோ அந்த ஹார்ட் பீட் கேட்டாலுமே நமக்கு வந்து ஹார்ட் பீட் கேட்டுருச்சின்னு சொல்லி நம்ம வந்து அசால்ட்டாக விட முடியாது. ஏன்னா மதர் வந்து மூமெண்ட்ஸ் கம்மியாக தெரியுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ ஒரு ஸ்கேனுக்கு அனுப்புவோம். ஸ்கேனில் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, பேபியோட வளர்ச்சி எப்படி இருக்குது, அந்த தண்ணி சத்து, அந்த வளர்ச்சிக்குரிய தண்ணி சத்து அந்த உள்ளே இருக்குதா? தண்ணி சத்து குறைஞ்சாலுமே பேபி மூமெண்ட் சடனாக குறையும். அல்லது பேபிக்கு வந்து வேறு ஏதான பிரச்சனை, அதாவது பேபிக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கா, அந்த மாதிரி எல்லாம் பார்க்கணும். ஸோ ஸ்கேனில் வந்து அந்த ப்ரொஃபைல், அந்த ஸ்கோர் பார்ப்பாங்க. அது எப்படின்னா பேபியோட மூமெண்ட்ஸ் பார்ப்பாங்க. ஸோ பேபியோட பொசிஷன், அதாவது டோன் அப்படிம்பாங்க. டோன்னா பேபி எப்போவுமே வந்து யூட்ரஸில் வந்து ஒரு ஃப்ளெக்ஸ்டு பொசிஷன், அதாவது கையை காலை அப்படி மடக்கி வச்சுக்கிட்டு தான் இருக்கும். நல்லா ஃபிங்கர்ஸை இருக்க மூடிக்கிட்டு காலையும் கையையும் மடக்கி வச்சுட்டு தான் இருக்கும். அதுக்கு பேர் தான் டோன். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த குட் டோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் பேபிக்கு வந்து பவர் வந்து கம்மியாகுது, ஆக்சிஜன் சப்ளை வந்து குறையுது, ஏதோ ஒரு மூச்சுத்திணறல் கஷ்டத்தில் இருக்குது அப்படின்னா அந்த டோன் போய் கை கால் வந்து ஒரு மூமெண்ட் இல்லாமல் ஃப்ளாபியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஸ்கேனில் மட்டும்தான் தெரியும். ஹார்ட் பீட் மட்டும்தான் நம்ம வந்து கிளினிக்கெல்லாம் நம்ம வந்து ஓபியில் வச்சு கேட்க முடியும். மிச்சம் இது எல்லாமே ப்ரீத்திங் மூமெண்ட்டு, பேஷண்ட் வந்து நம்ம ஸ்கேன் பார்க்கையிலே வந்து 2-3 மூமெண்ட்ஸ் வரும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஸ்கேனில் தான் கண்டுபிடிக்க முடியும். அதனால் பேபி மூமெண்ட்ஸு மதர் சொன்னாங்க அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். ஏன்னா மதர் தான் 24 ஹவர்ஸ் பேபி கூட இருக்கிறவங்க இல்லையா, அவங்களுக்கு நல்லா தெரியும். நேற்று நல்ல மூமெண்ட் இருந்துச்சு, இன்னைக்கு குறைவாக இருக்குன்னா அதை வந்து நம்ம என்ன ஏதுன்ட்டு உடனே பாத்திர வேண்டியது தான். எல்லாமே நல்லா இருக்குது, பேபி ஸ்கேனில் நல்லா இருக்குது, ஹார்ட் பீட் நல்லா இருக்குது அப்படின்னா அந்த மதருக்கு வந்து நீங்கள் வீட்டுக்கு போய் நல்லா சாப்பிட்டுட்டு லெஃப்ட் லேட்டரல், அதாவது இடது பக்கமாக திரும்பி படுத்துக்கிட்டு ஒரு வேலையும் செய்யாமல் பேபியோட மூமெண்ட் மட்டும் ஒரு சார்ட் மாதிரி, கிக் சார்ட்டுன்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். அதாவது ஒரு 2 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் எத்தனை மூமெண்ட்ஸ் வருது, 3 to 4 எத்தனை மூமெண்ட்ஸ் வருது, அந்த மாதிரி மெஷர் பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து கால் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிடுவோம். பொதுவாக மூமெண்ட்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு மணி நேரத்துக்கு வந்து குறைஞ்சது 3 மூமெண்ட்ஸ் அல்லது 4 மூமெண்ட்ஸ் வரணும் பேபி. ஏன்னா அது வந்து ஆக்டிவாக இருக்கும், கையை காலை ஏதோ ஒரு மூமெண்ட்டு, சின்னதாக ஒரு மூமெண்ட் வந்தால் கூட ஓகே தான். ஆனால் மூமெண்ட் கண்டிப்பாக வந்து ஒரு மணி நேரத்துக்கு மினிமம் 3 மூமெண்ட்ஸ், 3 to 4 இருக்கணும். ஸோ சப்போஸ் அந்த 1 ஹவரில் மதர் வந்து சார்ட் போடுறாங்க, மானிட்டர் பண்ணுறாங்க, 1 ஹவரில் அந்த மதருக்கு வந்து எந்த மூமெண்ட்டும் தெரியல அப்படின்னா அடுத்த 1 ஹவருக்கு பார்க்கணும். ஏன்னா சில சமயம் பேபியோட ஸ்லீப்பிங் டைம்னு சொல்லி ஒன்று இருக்குது. அந்த பேபி ஸ்லீப்பிங் டைம் நம்ம பெரியவங்க மாதிரி ரொம்ப நேரம்லாம் இருக்காது. ஒரு 60 minutes to 90 minutes, அதாவது ஒரு 1.5 ஹவர்ஸ் மேக்ஸிமம் அவ்வளோதான் இருக்கும். அதுக்கப்புறம் பேபி வந்து மூமெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஸோ அது அடுத்த 1 ஹவருக்கும் பார்க்கணும். இல்லை அடுத்த 1 ஹவரில் பேபி மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு, எல்லாமே நார்மல் அப்படின்னா நம்ம வந்து அந்த கிக் சார்ட் போடுறத நம்ம வந்து நிப்பாட்டிக்கிடலாம். ஸோ மதருக்கு சொல்கிற அட்வைஸ் இதுதான். மூமெண்ட்ஸ் வந்து நல்லா சாப்பிட்டு ஒரு ரிலாக்ஸ்டு கண்டிஷனில் லெஃப்ட் சைட் திரும்பி படுத்துக்கிட்டு மூமெண்ட்ஸ் வந்து கவுண்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். சில சமயம் அவங்க வந்து மூமெண்ட்ஸ் இருந்திருக்கும், அதை வந்து ஏதோ ஒரு வேலையில் இருந்து அதை நோட் பண்ணாமல் கூட விட்டுருப்பாங்க. அதனால தான் அதை வந்து மூமெண்ட்ஸை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் படுத்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு அந்த சார்ட் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம்.